இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் மரணித்த பின் அதற்கான என்னுடைய ஒரு இரங்கலை தெரிவித்துக் கொண்டு
ஒரு விடயம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். எனக்கு கிடைத்த தகவலும் தான் அது. அன்று மரணிக்கும் அந்த இரவு மாலை நேரமோ மதிய நேரமோ இருவர் சென்றிருக்கிறார்கள். அவரை போய் நேரடியாக சந்தித்திருக்கிறார்கள். அந்த சந்திப்பு நேரம் அந்த குடும்பத்தில் உள்ள முக்கியமானவர்கள் எவரும் இருக்கவில்லை, மகன் இருக்கவில்லை, வேறு ஆட்கள் இருக்கவில்லை. என்ன இவர்கள் கதைத்தார்கள் என்பது இன்று உண்மையிலே யாருக்கும் தெரியாது. எப்படியான மன அழுத்தத்தை இவருக்கு கொடுத்தார்கள் என்பதும் இவருக்கும் தெரியாது. இன்று அது சொல்வதற்கு மாவை சேனாதிராஜா ஐயாவும் இல்லை. எனவே அவர்கள்தான் இதை வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் என்னத்துக்கு போனீர்கள், என்ன கதைத்தீர்கள், எதனால் அவர் குழம்பி நின்றார் அன்று. தமிழர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். ஆனால் அவரது முயற்சி துரோகத்தால் தோற்கடிக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. இன்று இந்த தமிழரசு கட்சியை மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் பதில் மும்மூர்த்திகள் தங்களது பதவிகளை துறந்து தமிழரசு கட்சியை சுமூகமாக இயங்குவதற்கு வழிவிட வேண்டும். தாக்கல் செய்து கொண்ட பொதுக்குழுவை தடை செய்த வழக்கை பின்வாங்கி